இப்படி ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்கா கண்டங்கள், எல்லா ஆப்பிரிக்கா கண்டம், எல்லா நாடுகளும் கொண்டு போய் இந்த நூறு நாடுகளுக்கு மேலே திருவள்ளுவர் சிலையை கொண்டு போய் நிப்பாட்டி எங்களுடைய முப்பாட்டன் திரு திருவள்ளுவர் உலகத்திற்கே புதுமுறையை கொடுத்தவர், இவர் ஜாதி மதங்கள் இல்லாத ஒரு நூலை கொடுத்தவர் அப்படின்னு சொல்லிட்டு பல மொழிகளை டிரான்ஸ்லேட் டிரான்ஸ்லேட் பண்ணி அந்த புத்தகங்களையும் கொண்டு கொண்டு போய் கொடுக்குற பணியை வந்து அண்ணன் மல்லை சத்யா அவர்கள் பல காலமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. யாரோட ஐயா விபி விஜிபி சந்தோஷம் ஐயாவோட சேர்ந்து பல நாடுகளில் கொண்டு போய் இந்த பிரச்சார முறை செஞ்சுட்டு இருக்காங்க. இது வந்து அரசியலுக்காக வெளிநாடுகளில் இருக்கவங்க நம்ம ஓட்டு போட போறாங்களா, இல்லை அவர் ஓட்டு போட போறாங்களா, அது கிடையாது. தமிழுக்கு செய்யற தொண்டா அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி ஆசிய தமிழ் சங்க தலைவராக இருக்காரு. அதனால உலக நாடுகள் முழுக்க அவரை போய் கூப்பிடுறாங்க. அப்படி கூப்பிடும் போது அவருக்கு தலைவராக இருக்கக்கூடியவர் இப்போ பேசுறாரு, அவரை வெளிநாடுகளுக்கு என்னை கேட்காம போறாரு அப்படின்னா இவரால் போக முடியல. ஆனால் அவர் போகல, அவர் எம்பியா இருக்காரு, எம்பியா இருந்த இருந்தார் அவர், அது வரைக்கும் போகலாம். அவர் யாரும் கூப்பிடல, அதாவது இடையில கூப்பிட்டாங்க, அதற்கு பின்னாடி அவரை பற்றி தெரிந்து கொண்டார்களோ என்னன்னு தெரியல. அதுக்கு முத்தாயிரப்பாய் வந்து ஒரு நிகழ்ச்சி நடந்தது. கடந்த ஆண்டு வந்து ஈழத்தமிழர், கடல் தாண்டி ஈழத்தமிழ் விடுதலை புலிகள் வந்து ஒரு கூட்டம் போடுறாங்க. அந்த வீர வணக்க நாள் கூட்டம் போடுறாங்க, நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நினைக்கிறேன். அதில் வந்து லண்டன்ல அண்ணன் மல்லை சத்யா அவர்களை அழைத்து சிறப்புரையாற்ற வைக்கிறாங்க. அது மிகப்பெரிய அவருக்கு ஒரு கோபம். ஏன்னா ஈழத்தமிழர்களுக்கு நம்ம தானே இங்கே முகவரி, இன்னொருத்தர் எப்படி இங்கே உருவாக முடியும்னா அவருக்கு மிகப்பெரிய கோபம். அவ்வளோ பெரிய அவருக்குள்ள ஒரு அதை வெளியில காமிச்சுக்கிற முடியல. ஆனால் இருந்தாலும் வார்த்தையில ஒரு பேட்டியில சொல்லிட்டாரு, என்னை தாண்டி அங்கே போய் பேசுறாரு, லண்டன்ல போய் பேசுறாரு, அதை பண்றாரு, இதை பண்றாரு அப்படின்னா அவர் என்ன உங்கள்கிட்ட கொள்ளையடிச்சிட்டா போறாரு? அவர் தன்னுடைய ஆசிய தமிழ் சங்க தலைவராக இருக்காரு. தமிழுக்காக நாடு நாடாக கொண்டு போய் திருவள்ளுவர் சிலையை கொண்டு போய் வைக்கிறாரு. திருவள்ளுவருடைய பொதுமுறையை உலக நாட்டு மக்களுக்கு கொண்டு போய் நம்மளுடைய அங்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கும் அங்க வாழ்கின்ற அந்த நாட்டை சேர்ந்தவர்களுக்கும் இவர் யாருங்க கேட்கும்போது திருவள்ளுவர் இவர் உலக பொதுமுறையை போதித்தவர் அப்படின்னு சொல்லிட்டு போய் அந்த முயற்சியில தமிழுக்காக தொண்டாற்றிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட அந்த தொன்றின் காரணமாக தான் இன்னைக்கு பல நாடுகள்ல அவர் அந்த பிரயாணம் வெற்றி பெற்றிருக்கு. பல நாடுகள் இந்த நம்ம கட்சி ஆரம்பிச்ச முன்னாடி அன்னைக்கு காஞ்சிபுரத்தில் பல நாட்டு தலைவர்கள்லாம் வந்தாங்க. அது அன்னையெல்லாம் பார்த்துருப்பீங்க, பல நாட்டு தலைவர்கள்லாம் வந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல அது மட்டும் கிடையாது, என்னன்னா கும்பு கலை. இந்த கும்பு கலையில உலக நாடுகளில் எட்டு பேர் தான் சிறந்த நடுவர்கள். அந்த எட்டு பேர்ல ஒருத்தர் தான் உலக நாடுகள்ல அந்த கும்புகள்ல எட்டு பேர்ல மிக சிறந்த நடுவர்கள்ல அண்ணன் மல்லை சத்யா அவர். அவர் அது சம்பந்தமா உலக நாடுகள் நிறைய ப பிரயாணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கடந்த பத்து இருபது ஆண்டுகளை போய்கிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்காரு. இது எல்லாமே வந்து அவருக்கு நல்லா தெரியும். ஆனா அப்பெல்லாம் பேசாத வைகோ அவர்கள் இப்போ வந்து என்ன பண்றாரு, மகனுக்காக அவர் ஏதாவது ஒன்று பேசி பேசி பல தடவை அவரை காயப்படுத்திக்கணும். முன்ன சொன்ன மாதிரி காயப்படுத்தி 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 அவர் வந்து அதுல இருந்து நம்ம பரவாயில்ல, நம்ம எங்கள்கிட்ட இடையெல்லாம் பேசியிருக்காரு, அவர் காயப்படுத்தினா படுத்திட்டு போட்டேன், நம்ம பேர் போடாட்டினா பரவாயில்ல, இருக்கிற வரைக்கும் நம்ம அவருக்காக இருந்துட்டு போயிடலாம். அந்த வாரம் தான் சொல்லுவார், இருக்கிற வரைக்கும் நம்ம அவருக்காக இருந்துட்டு போயிடலாம், அவருக்காக இந்த ஒரு ஒரு அரசியல் கட்சிக்கு வந்தோம், இதுக்கு முன்னாடி எந்த அரசியல் கட்சியும் கிடையாது. முதல் தலை முதல் தலைமுறை அரசியல் கட்சி த தொண்டனா வந்து தலைவராக உயர்த்திருக்காரு, நான் வந்து இப்படியே பயணிச்சுட்டு போயிடுறேன் அப்படிதான் இடையில பேசுவார். அவ்வளோ காயமான காயப்பட்ட மனநிலையும் அப்படிதான் அவர் பேசுவார், பேசிக்கிட்டு இருந்தார். ஆனால் அவர் மிகவும் அசிங்கப்படுத்துகிற மாதிரி துரோகின்னு சொல்கிறீங்க. இரண்டு முறை கடலில் விழுந்தவரை, அப்புறம் ஒரு முறை வந்து அவர் முழுசாக வீட்டில் படுத்துட்டாரு. அப்போ வந்து இதே துறையெல்லாம் அங்கெல்லாம் நின்றுக்கிட்டு ஒன்றும் செய்யலை. அன்னைக்கு வீட்டில் படுத்து கிடந்தப்ப சுயநினைவு இல்லாமல் சத்யானந்தனுக்கு தான் ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி இவர் தூக்கிட்டு தான் ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்து அதுக்கப்புறம் அது ஃபஸ்ட் எய்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்போலோவில் கொண்டு போய் அவர் அது மறு மறுவாழ்வு தான் அவருக்கு, மறு உயிர்ப்பு தான் அவருக்கு. அது வந்து அன்னைக்கு பல பல மேடைகளை சொல்லியிருக்காரு. இதை நம்ம நம்ம இருந்த பல மேடைகளை அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாமல்லபுரம் கடற்கரை போய் குடும்பத்தோட அது அப்பையும் துறைகள்லாம் வந்தது தான். போய் வந்தப்போ குளிக்க போன இடத்துல இவர் வேணாம்னு சொல்ல, இந்த மாதிரி சுழற்சியாக இருக்கேன், இந்த நேரத்தில் வந்து கடல் வந்து ஒரு மாதிரி சுழற்சியாக இருக்கும், அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறாரு. இல்லை நான் கே கேட்காம, இவர் தான் யார் சொல்லி எதுவும் கேட்க மாட்டார். அது மாதிரி வந்து கடலில் குளிக்கிறாரு, சுழலில் சிக்கிக்கிறாரு, கீழே கொண்டு போகிறார். இவர் அண்ணன் போய் தான் உயிரை நம்மகிட்ட நம்பி வந்துட்டாரு. நான் நம்ம ஒன்று செத்து போனால் நம்ம செத்து போயிடுவோம்னு சொல்லிட்டு உள்ளே போய் அதே மாதிரி இவர் தோளில் அவர் தொத்திக்கிட்டாரு. கா நீங்கள் நல்லா தெரியும் உங்களுக்குலாம், கிணத்துல குளிக்கிறேன் நீங்கள் தான் தெரியும். காப்பாற்ற போகிறப்ப தோளில் நீங்கள் தொத்திக்கிட்டா அந்த காப்பாற்ற போகிறேன் தான் உள்ளே போயிடணும். ஆனால் ரெண்டு பேரும் எப்படியோ பொழைச்சிட்டாங்க. அது இவங்க குடும்பம்னா இன்னும் வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பேசுகிறாரு ஒருத்தர் முதன்மை செயலாளர்னு, அந்த கடற்கரைன்னு வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருந்தார். அப்படிப்பட்ட ஒரு துரோகியா உங்களுக்கு உங்க உயிரை காப்பாற்றியவர் வந்து துரோகியா உங்களுக்கு?
மருமகன் உட்பட.
ஏன்னா அந்த துரோகத்துக்கு நீங்கள் பதில் சொல்லணும்ல. நீங்கள் வந்து இயற்கைன்னு ஒன்று இருக்குது, இந்த பஞ்சபூதங்கள்னு ஒன்று இருக்குது. நீங்கள் நீங்கள் அங்கீகரிக்காட்டியும் சரி, இந்த இயற்கையை அவர் அங்கீகரிச்சா ஒரு கட்சியோட தலைவராக உருவாக்கி வந்து வச்சிருக்கு. அதை வந்து தடுக்கவே முடியாதுன்றதுக்காக தான். ஒரு ஒரு காலத்துக்கு அப்புறம் ஒரு தலைவன் உருவாகிற அப்படின்னா சாதாரணம் கிடையாது. அது இயற்கையை உருவாக்கி கொண்டு வந்திருக்கு. நான் முன்ன சொன்ன மாதிரி உலக நாடுகளில் பல நாடுகளில் நான் சத்யா நம்மளுக்கு பார்க்கறதுக்கு இங்கே இருந்து பார்க்கறதுக்கு நம்ம சத்யா அண்ணன் சத்யான்னு நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக தெரியும், எளிமையாக தெரியுது. எளிமையான தலைவர் அண்ணாவுக்கு பிறகு வேற அண்ணா அவர்கள் தான். அவங்க அவர் காலத்தில் நம்ம வாழலை. ஆனால் அவர் என்ன சொல்லுவாங்கன்னா, எவ்வளோ பேர் கேலி கிண்டலா அவரை பற்றி அசிங்கமாக எழுதி வச்சா கூட அவர் பக்கத்திலே வந்து அரிக்கன் லைட்லாம் தொங்க விட்டார்லாம். அவர் பிறப்பை பற்றி அசிங்கமாக பேசினது கூட, பேர் எங்கள் அண்ணாவுடைய பிறப்பை பற்றி அசிங்கமாக பேசினப்ப கூட, எழுதி போட்டப்ப கூட, வீட்டு முன்னாலே ஒரு கரும்பலை இருக்கு, அது எழுதி போட்ட முன்னாடி கூட அங்கே அரிக்கன் லைட்டை எடுத்து மாட்டினவர் தான் பேரறிஞர் அண்ணா. அவனே வெக்கப்பட்டு கடைசியில் அதை அழிச்சு போன போனதா வரலாறு இருக்கு. ஏன்னா என்னை என்னை பற்றி பகலில் எழுதி போட்டிருக்க, இரவு எழுதி என்னை பற்றி எழுதி போட்ட மற்றவங்க தெரியாமல் போயிடுறேன் அப்படின்னு அரிக்கன் லைட் வச்சு போட்டு அரிக்கன் லைட் உபயம் அண்ணாதுரை அப்படின்னு சொல்லி எழுதி வச்சது அவ்வளோ பெரிய ஒரு பொறுமைசாலி. ஆனால் அப்படின்றத நம்ம வந்து ஒரு புத்தகங்களில் வரலாறுகளில் படிச்சிருக்கோம். ஆனால் நேரில் நம்மளுக்கு தெரிஞ்ச மிகப்பெரிய அண்ணாவுக்கு அப்புறம் மிகப்பெரிய பொறுமைசாலினா அண்ணன் மல்லை சத்யா அவர்கள் தான். எவ்வளவோ முகநூல்லையும் எவ்வளவோ அந்த இணையதளங்களை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அசிங்க அசிங்கமாக அசிங்க அசிங்கமாக எழுதுறாங்க. எதையுமே நம்ம சொன்னோம்னால அப்படியா பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்னு சொல்லுவாங்க. இவ்வளோ இவங்களாம் வருவாங்களா அவங்களாம் வருவாங்களா நம்ம வந்து ஒரு சில நேரத்தில் ஒரு வியப்பை அவர்கிட்ட காமிச்சாலும் வருவாங்க, எல்லாரும் வருவாங்க, பார்த்துக்கலாம். எந்த வே அவர்கிட்ட என்ன எந்த விஷயத்தை ரொம்ப கடினமான விஷயத்தை ரொம்ப பயந்து நம்ம அவர்கிட்ட சொன்னாலுமே சரியா இருக்கும், பார்த்து நடந்துக்கிறோம், சரியா வரும். அது அப்படின்றது ரொம்ப நம்ம நம்மளை ரொம்ப கூல் பண்ணுவார் அவர். ஏன்னா நம்ம வந்து ஒரு மாவட்டத்தில் இருக்கோம், அவர் மாநில பொறுப்பில் இருக்காரு, ஒரு கட்சியோட வழிநடத்து கட்சியோடைய தலைவராக இருக்காரு. இன்னைக்கு அண்ணன் ஒரு தீர்மானம் போடுறது இப்போ சொல்லியிருக்காருல்ல, அந்த தீர்மானமும் கூட எனக்கு உடன்பாடு உள்ளது.
பொதுச் செயலாளர்.
அன்னைக்கே நான் சொல்ல நினைச்சேன், தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்னைக்கு அண்ணன் புடவை அளவு சுந்தரம் கூட சொன்னார், இந்த தலைமை ஒருங்கிணைப்பாளர் பதவி வேணாம், பொதுச் செயலாளராக இருக்க வேண்டும் அப்படின்னு. திண்டுக்கல் மாவட்டம் தேனி மாவட்ட ஆலோசனை கூட்டத்தில் நாங்கள் வந்து ஆணித்தனமாக சொல்கிறோம், அண்ணனை அண்ணன் அவர்கள் தலைமை ஒருங்கிணைப்பாளர் பதவியிலிருந்து பொதுச் செயலாளர் அந்த பதவி, திராவிட வெற்றி கழகத்துடைய பொதுச் செயலாளர் பதவி நியமனம் செய்ய வேண்டும்.
பொதுச் செயலாளர்.
அது அண்ணன் தான் முடிவெடுக்கணும். தலைமையில் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் சேர்ந்து முடிவெடுத்து அண்ணன் அவர்களை பொதுச் செயலாளர் நியமனம் செய்ய வேண்டும். சரிங்களா? அது அந்த மாதிரி வந்து நம்ம தொடர்ச்சியாக அவர் வந்து உயிரை காப்பாற்றியவர் வந்து துரோகின்னு சொல்கிறீங்க. இப்படி இந்த மாதிரி பல அந்த துரோகின்னு சொன்ன அந்த வார்த்தை தான் வந்து நம்ம நம்ம எல்லாரையும் ஒன்று ஒன்று சேர்த்துருக்கு. அந்த வேற ஏதாவது பண்ணியிருந்தா கூட நம்ம அவ்வளவு தூரத்துக்கு கோவப்பட்டிருக்க மாட்டோம். நம்ம துரோகின்னு அந்த ஒத்த வார்த்தை, உன்னை உயிரை காப்பாற்றியவர் நீ காலமுள்ள நன்றி உள்ளவனா இருக்கணும். நீங்க நீங்க உன்னை வளர்த்து விட்ட நீ குருவிக்குளம் பஞ்சாயத்துல ஒரு ஒன்றிய கவுன்சிலர் ஒன்றிய கவுன்சிலரை ஒன்றிய தலைவராக்குறாங்க திமுக உங்களை. வைகோ அவர்களை ஒரு குருவிக்குளம் ஒன்றிய சேர்மன் ஆக்கினவரை அதுக்கப்புறம் படிப்படியாக அவங்களை வந்து எம்பி ஆக்குறாங்க. அப்படி ஆக்கின மரியாதைக்குரிய மறைந்த முதல்வர் கலைஞர் அவர்களே உங்க வீட்டு குடும்பம் உங்க குடும்பத்தில் இருக்கவங்கள வெள்ளச்சீலை கட்டுவாங்க. கட்சி ஆரம்பிச்சப்ப தொண்ணூத்தி மூணு ஆரம்பிச்சப்ப கோபாலபுரத்தில் இருக்க குடும்பத்தில் இருக்க பெண்கள்லாம் வெள்ளச்சீலை கட்டுவாங்க. அப்புறம் வந்து அந்த கொடி என்னோடது தான், ஒன்னா உங்களை மாதிரி ஆயிரம் பேர் உடைச்சிருப்பாங்க, இந்த கொடி என்னோட தான், அந்த அறிவாலயம் என்னோட தான், நாங்கள் போய் கைப்பற்ற போறோம்லாம் சொன்னோம். ஆனால் அண்ணன் மல்லை சத்யா அவர்கள் நீ நீக்கிற முன்னாடி ஏதாவது ஒரு வாரத்தோ கட்சி ஆபீஸை பற்றியோ அந்த கட்சி கொடியை பற்றியோ கட்சி பேரை பற்றியோ ஏதாவது என்ன என்னோட சொந்தம் அப்படின்னு சொன்னாரா? அவர் மாதிரி யாரும் இந்த இயக்கத்துக்கு உழைச்சிருக்கா? எவனும் கிடையாது. எத்தனையோ பேர் இன்னைக்கு சத்யா போனா போயிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்களே, அதே மாதிரி சத்யானால என்ன, நம்ம அந்த கட்சி ஆரம்பிக்கும்னாலே அவர் சொல்றாரு, சத்யா போனா என்ன நடக்க போகுது, இந்த மாதிரி இல் கணேசன் செஞ்சி ராமச்சந்திரன்லாம் போனாங்க, என்ன நடந்துச்சிங்க ஒண்ணு அவங்கெல்லாம் போயிட்டாங்க. இன்னைக்கு வந்து சத்யா இடத்துல எத்தனையோ பேர் இருந்திருக்காங்கல்ல, அதே எல்ஜி கணேசன், செஞ்சி ராமச்சந்திரன், கண்ணப்பன், அதுக்கப்புறம் இப்ப இப்ப இருக்கக்கூடிய இந்த குள்ளப்பட்டர்லாம் ஒருத்தர் இருக்காரு, அதுக்கப்புறம் நிறைய பேர் இருக்காங்க. அந்த அவங்க பேர்ல யாருக்கா தெரியுமா? உலக நாடுகள்ல அண்ணன் சத்யா சத்யான்ற ஒரு தனி மனிதன் தன்னை கட்டமைத்துக்கிட்டார். அவரு தமிழ், அதாவது தமிழ் மொழிக்காக அவர் அலைஞ்சு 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 தமிழ் தமிழ் மொழி மேல பற்றுனால தமிழ் மொழிக்காக தமிழ் மக்களுக்காக பல இடங்கள்ல அவர் போய் தன்னுடைய பயணத்தை மேற்கொள்றாரு. தும்புக்கலையின் மூலமாக ஆர்வத்துல பல இடங்கள்ல உலகம் முழுக்க பயணங்களை மேற்கொள்றாரு. அந்த பயணங்கள்னால்தான் அவர் இந்தியாவில் மட்டும் இல்லை, சென்னையில மட்டும் இல்லை, உலக நாடுகள் முழுக்க அவர் போற்றப்படுகிறார். அப்படி யாராவது இன்னைக்கு மதிமுக வளர்ந்துருக்காங்களா? நீங்க வந்து அவர் துணை பொதுச் செயலாளர் ஓகே, ஆனால் தனித்திறமையால தான் இன்னைக்கு வந்து அவர் இன்னைக்கு உலகம் முழுக்க நிக்கிறாரு. அவரு நிக்க முடியுது இல்ல, அவரால் கட்சியா உங்களை விட்டு நீக்கப்பட்டவர்கள் ஏராளம், நாஞ்சில் சம்பத் உட்பட ஏராளம் பேர் உங்களை விட்டு நீக்கப்பட்டவர்கள். அதே மாதிரி இப்ப கூட இருக்கவங்க ஏராளம் பேர் இருக்காங்க. ஆனா நான் மல்லை சத்யா போன்ற ஒரு தனி இயக்கத்தை உருவாக்க முடிஞ்சதா? அது தனிப்பட்ட ஆற்றல் தான் அது காரணம். அப்படிப்பட்ட தலைவருக்கு வந்து நம்ம வந்து என்ன மாதிரியான தேனி மாவட்டத்துல நம்ம எப்படி இருக்கணும்?